ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கார்டன் பார்க்கலாம் வாங்க. நம்ம கார்டனில் பூக்கள் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. சாரிங்க, கொஞ்ச நாள் ஆகிடுச்சி, வீடியோ போடவே இல்லை. போன வாரம்லாம் சுத்தமாக வீடியோ போடலை, டைமே கிடைக்கிறதில்ல. லைவ் போடுறதுனால அதுக்கு தான் டைம் சரியாக இருக்குது. நம்மளுக்கு வந்து வீடியோ எடுத்து எடிட் பண்ணி போட முடியல. அப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கும் ஒரு உரம் தான் பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் தெரியும் அது என்ன உரம்ன்ட்டு. பாருங்கள், பூக்கள்லாம் எவ்வளோ அழகாக டார்க்காக எவ்வளோ சூப்பராக பூத்துருக்குது பாருங்கள். மல்லியும் வந்து நம்மளுக்கு நிறையவே மொட்டு வச்சு பூத்துக்கிட்டே இருந்தது. இந்த வாரம் எல்லாமே வந்து ஷார்ட்ஸில் நான் வந்து மல்லிப்பூ, ரோஸு எல்லாமே போட்டிருப்பேன். பார்த்திங்கன்னா எல்லா பூக்களுமே போன வாரத்தில் நான் வந்து உரம் கொடுக்கல, அதுக்கு முந்தின வாரம் கொடுத்த உரம் தான். அது என்ன உரம்னு வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும். அந்த புது விதமான உரம் தான் இப்போவும் வந்து கலந்து கொடுக்க போகிறேன். ஆனால் வந்து நம்ம எப்போவும் கொடுக்குற உரத்தோடு அதை வந்து ஒரு 3-4 பொருள் வந்து நான் வந்து சேர்த்துருக்குறேன் இந்த தடவை. இது பாருங்கள், மல்லி வந்து மொட்டுக்கு வச்சு கொத்து கொத்தாலாம் மொட்டு வச்சுருந்தது. நம்மளுக்கு வந்து எந்த செடிக்கு எப்படி இருக்குதோ தெரியாது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா மல்லி செடியெலாம் நல்லா மொட்டு வச்சுருந்தது, நிறையாவே மொட்டு வச்சு பூக்கள் நிறைய பூத்துருந்தது எல்லாமே. இதெல்லாம் வந்து நான் ஷார்ட்ஸுக்காக எடுத்த வீடியோ தான். இப்போ வந்து உங்களுக்கு பெரிய வீடியோலாம் காமிக்கிறதுக்காக வந்து அதையும் சேர்த்துருக்குறேன். பார்த்திங்கன்னா நிறையா பூ, இருவாச்சி மல்லிலையும் கொஞ்சம் பூ வந்திருந்தது, இதுலேயும் வந்திருந்தது, அடுக்கு மல்லிலையும் கொத்து கொத்தாக வர வந்திருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா இது வந்து செடி வந்து பாட்டு மாற்றி வைக்க போகிறேன். இது பார்த்திங்கன்னா நம்ம பதியம் போட்ட ஒற்றை செம்பருத்தி. இந்த செம்பருத்தி செடியை வந்து சின்ன பாட்டில் இருந்தது, இப்போ கொஞ்சம் பெரிய பாட்டில் இதில் மாற்ற போகிறேன். அதில் வந்து அடுக்கு செம்பருத்தி இருந்தது, அது வந்து ஒரு கேன் இருந்தது, தண்ணி கேனு, அதில் வந்து மாற்றியாச்சு. அதில் மாற்றிட்டு இதில் வந்து இப்போது இந்த கேனில் சின்ன கேன் பக்கத்தில் இருக்குது பாருங்கள், மண் வச்சுருக்கிறேன்னு, அதில் இருந்ததை எடுத்து இதில் வைக்க போகிறேன். என்ன பண்ணுறது, அப்படியே பெரிய பாட்டில் வச்சிடலாம் கேன்லான்னு பார்த்தா கேன் இல்லை. ஸோ இப்போதைக்கு அதில் மாற்றிடுறேன். பாருங்கள், மாற்றியாச்சு. இந்த அடுக்கு செம்பருத்தி சின்னதில் இருந்ததுனால நம்மளுக்கு வந்து ஒற்றை செம்பருத்தி இலை வந்து பழுத்த இலை மாதிரி லைட்டாக தெரியுது பாருங்கள். அதனால் சரி கொஞ்சம் பெருசில் வைக்கலாம். இதுவும் வந்து மாற்ற போகிறேன் இந்த பாட்டில். அதான் இப்போ வந்து ஒற்றை செம்பருத்தி எடுத்தோம் இல்லையா, அந்த பாட்டில் அந்த அடுக்கு, அதாவது இட்லி பூச்செடி, அது அந்த செடியை இதில் மாற்றி வைக்க போகிறேன். நம்மளுக்கு வந்து வெயில் காலங்கிறதுனால சின்ன சின்ன பாட்டில் இருக்குது, வேர் வந்து நிறையா வந்துட்டதுனால வந்து சீக்கிரமாகவே ஈரம் காஞ்சிடுது. காஞ்சிடுறதுனால என்ன ஆகுதுன்னா செடி வந்து கொஞ்சம் நம்மளுக்கு ஈவினிங் டைமில் பார்த்திங்கன்னா சுரண்ட மாதிரி ஆகிடுது. ஈவினிங் டைமில் வந்து நான் தண்ணிலாம் ஊற்ற மாட்டேன், இருந்தாலும் வந்து அந்தளவுக்கு எந்த இதுவும் இருக்காது. இப்போ வந்து மாற்றி வச்சாச்சு. இப்போ இனிமேல் அப்புறமா தான் பார்க்கலாம்.
இது வந்துங்க இதுதான் நம்ம உரம், நம்ம கொடுக்க போகிற உரம். இந்த உரம் வந்து நான் வந்து லிக்விடாக கொடுக்கலான்னுட்டு தான் எல்லாமே வந்து ரெடி பண்ணேன். அந்த கடலை புண்ணாக்கும் ஊற வச்சேன். இப்போ பார்த்திங்கன்னா இது வந்து வாழைப்பழத்தோல், மாம்பழத்தோல், எல்லா தோலுமே வந்து நம்மளுக்கு அதிகமாகிடுச்சி. அது கூட வந்து மூக்கடலை சேர்த்துருக்குறேன். மூக்கடலை கொஞ்சம் நம்மளுக்கு வேஸ்ட்டாக கொஞ்சம் பூச்சி வண்டுலாம் பிடிச்சிருந்தது, அதெல்லாம் ஊற போட்டு அதுவும் அரைச்சி சேர்த்துக்கிட்டேன். எலுமிச்சை தோல் வீணாக்காமல் அதையும் போட்டு அதுவும் அரைச்சி சேர்த்துருக்குறேன். அப்புறம் வந்து கொஞ்சம் பழையது சாப்பாடு மீதி இருந்தது, அந்த சாப்பாடையும் அரைச்சி சேர்த்துருக்குறேன். கூடவே நம்ம கடலை புண்ணாக்கும் சேர்த்தாச்சு. மொத்தம் 4 பொருள் நம்ம இப்போ வந்து இந்த பழத்தோலுங்களோட சேர்த்து இப்போ வந்து இப்படி லிக்விடாக இல்லாமல் இது போல் கொடுக்க போகிறேன். எனக்கு வந்து பழத்தோலுங்கள்லாம் நிறையா கிடச்சிட்டாலும் எப்போவுமே வந்து அது மாதிரி தான் கொடுப்பேன். நிறையா வந்ததுன்னா இந்த தடவையும் அது போல் நிறையா வந்துட்டதுனால நம்ம எல்லா செடிக்குமே வந்து இது போல் கொடுத்து வைக்க போகிறேன். எல்லா செடிக்குன்னா வேர் நிறையா இருக்கிறதுக்கு வந்து லிக்விடாக கொடுத்துடுவேன். இதிலே கொஞ்சம் எடுத்து தண்ணி கலந்து கொடுத்துடுவேன். அது வந்து அரிசி கழுவுன தண்ணியெல்லாம் இருக்குது, அதெல்லாம் கலந்து ஊற்றிடுவேன். இதில் இந்த இது வந்து நம்மளுக்கு வேர் ரொம்ப தெரியாமல் ஓரளவு குழி பறித்து வைக்கிற மாதிரி இருக்கிற செடிக்கெல்லாம் வச்சிடலாம். இது பார்த்திங்கன்னா இதில் வந்து ரெட் கலரு செடி வந்து பதியம் போட்டது சூப்பராக வந்துருந்தது பாருங்கள். இப்போ வந்து காஞ்சிட்டுது, அது கிளையே வந்து ஃபுல்லாக காயுது. நம்மளுக்கு வந்து செடி வந்து துளிர்த்து வராமல் காஞ்சாலும் பரவாயில்ல, இன்னொரு சின்ன கிளையும் துளுர்த்து வந்தது, அதுவும் காஞ்சிடுச்சு பாருங்கள். இப்போ ஒரு கிளை இருக்குது, அதுலேயும் வந்து லைட்டாக துளிர் வந்திருக்குது. அதுவும் எப்படின்னு தெரில. எவ்வளோ அழகாக சூப்பராக அவ்வளோ பெருசாக வளர்ந்து துளுர்த்து வந்திருந்தது, அதுவும் காஞ்சிட்டுது. இவ்வளோ தாங்க. இதுதான் நம்ம உரம் இந்த இன்னைக்கு. இந்த உரம் கொடுத்தாச்சு. இது எப்படி நம்மளுக்கு பலன் தருதுன்னு பார்ப்போம். போன தடவை கொடுத்த உரத்துக்கு பூக்கள் அதிகமாகவே நல்லாவே பூத்துருக்குது கடலை புண்ணாக்குக்கு. இந்த தடவையும் நம்ம பார்க்கலாம். சரிங்க, நம்ம சேனல் புதுசாக இருந்தால் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பாருங்கள். வீடியோ பார்த்து பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். அப்புறம் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சீக்கிரம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம லைவ் போடுறோம், நம்ம லைவில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். டாட்டா, பாய் பாய்.